அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். பாகம் 3. போன பகுதியின் தொடர்ச்சியாக சேரமானின் பூர்வ ஜென்ம கதையை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம் அல்லவா? ராஜசேகர சுவாமி தொடர்ந்தார். பவளவல்லியை பார்ப்பதற்காக காலசூரியன், அதாவது நீ பெண் வேடம் தரித்து வந்து முத்து மண்டபத்தில் அவள் அருகில் அமர்ந்தாய். எல்லோரும் மௌனமாக படித்து கொண்டிருந்த இடத்தில் பெண்ணை போலவே குரலை மாற்றிக்கொண்டு நீ மெதுவான குரலில் படித்தாய். கற்பியல் பற்றியும் களவியல் பற்றியும் ஏட்டில் இல்லாத விஷயங்களையெல்லாம் நீ கற்பனையில் உதிர்த்தாய். காதல் துறையில் சுகமானது களவியலே என்று நீ படித்ததும் கோபம் கொண்ட பவளவல்லி தானும் சத்தம் போட்டு படிக்க ஆரம்பித்தாள். களவியல் என்பது பைசாச பெண்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று அவள் படித்தாள். நற்குடி மாதர்களுக்கும் களவியல் நல்ல வழியே என்று நீ படித்தாய். களவியல் உணர்வே சீர்கெட்ட குடிப்பிறப்புகளுக்கு தான் வரும் என்று அவள் படித்தாள். தெய்வமா கதைகளிலும் களவியல் புகழ்ந்துரைக்கப்படுவதாக நீ படித்தாய். மானுட தெய்வமாவது களவியலில் அல்ல என்று அவள் படித்தாள். ஆனால் உனக்கு பதில் சொல்வது போல் அவள் படித்தாளே தவிர உன் சாமார்த்தியத்தை வியந்து கொண்டே இருந்தாள். நீ கற்பனையில்தான் படிக்கிறாய் என்பதனை அவள் புரிந்து கொண்டாள். காரணம், அவளும் கற்பனையில்தானே பதில் சொன்னாள். மெதுவாக அவள் ஏட்டை கீழே வைத்துவிட்டு உன்னை பார்த்து, யாரடி நீ? இதுவரை இந்த மண்டபத்தில் உன்னை பார்த்ததில்லையே என்று கேட்டாள். என் பெயர் மாணிக்கவல்லி. தோரணபுரத்தில் ஒரு வணிகரின் மகள். பட்டியில் நடத்திய வாணிபம் பயனில்லை என்று கபாடபுரத்திற்கு வந்தார்கள் என் பெற்றோர். வந்து 2 தினங்களாகின்றன. இம்மண்டபம் பற்றி இன்றுதான் நான் கேள்விப்பட்டேன். ஏடு படிக்க வந்தேன் என்றாய் நீ. ஏட்டில் இல்லாததையெல்லாம் படிக்கிறாயே என்று கேட்டாள் அவள். ஒன்றை படிக்கும்போது ஒன்று தோன்றுகிறது, அதை வாய்விட்டு சொல்கிறேன். அறிவை வளர்த்து கொள்வதற்கு அதுதானே வழி என்றாய் நீ. திறமை உள்ளவளேதான் நீ என்றாள் அவள். ஏன் அழகாய் இல்லையா என்று கேட்டாய் நீ. பெண்ணே பெண்ணை வியர்க்க முடியாதே தாயே என்றாள் அவள். என்னை வியர்க்க தோன்றவில்லையா உனக்கு என்று கேட்டாய் நீ. வியர்ந்து பயன் என்ன என்று கூறிக்கொண்டே எழுந்தாள் அவள். அவள் மண்டபத்தை விட்டு வெளியேறிய போது நீயும் பின்தொடர்ந்தாய். சாதாரணமாக ஒரு ரதத்தில் 4 காவலர்களோடு செல்லும் அவளை நடந்தே பேசிக்கொண்டு செல்லலாமே என்று அழைத்தாய் நீ. அவளுக்கும் ஏனோ உன்னோடு பேச வேண்டும் போல் தோன்றிற்று. இருவரும் பேசிக்கொண்டே நடந்தீர்கள். கபாடபுரத்தில் ஒரு பழக்கம் உண்டு. அங்கே கடற்கரை ஓரமாக பிரம்மாண்டமான தூண் ஒன்று எழும்பி நிற்கும். மழை வரப்போகிறதென்றால் அதை அறிவிப்பது போல் ஒரு கழுகு வந்து அந்த தூண் மீது அமரும். நகரின் எந்த மூலையிலிருந்தும் அதை பார்க்க முடியும். நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டே வந்தபோது குளிர்ந்த காற்று அடித்தது. கடற்கரை தூணில் கழுகு ஒன்று சிறகை விரித்தபடி உட்கார்ந்திருந்தது. உடனே மழை பொழிய தொடங்கிற்று.
அப்போது நீங்கள் வந்த இடத்தருகே துர்க்கையின் கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் இருவரும் நுழைந்தீர்கள். அந்த கோயிலுக்குள் நுழைந்ததும் உன் மனநிலையே மாறுபட்டது. எந்த பெண்ணையும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் உனக்கு பவளவல்லியை மணந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. களவியல் முறையில் அவளை அங்கேயே மணந்து கொள்வது என்று முடிவு கட்டினாய். வெளியிலே மழை கடுமையாய் பெய்து கொண்டிருந்தது. வெகு நேரம் வரையிலே நீ உன் மனதோடு போராடினாய். அப்போது நீ ஒரு காமுகனாய் இல்லை, ஓர் உத்தமமான காதலனாகவே இருந்தாய். அது அதற்கும் முந்திய ஜென்மத்தில் துர்க்கை உனக்கு அளித்த வரம். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு மழை நின்றுவிடுமோ என்ற பயம் உனக்கு வந்தது. இப்போது பிரிந்துவிட்டால் இனி எப்போதும் இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று நீ முடிவு கட்டினாய். திடீரென்று பவளவல்லியின் கையை பிடித்துக்கொண்டு துர்க்கையின் சன்னதி அருகே சென்றாய். நீ ஒரு பெண் என்ற நிலையிலே அதற்கு அவள் சம்மதித்தாள். இருவரும் சன்னிதானத்தில் மண்டியிட்டு துர்க்கையை வணங்கினீர்கள். ஏன், எதற்காக என்று எதுவும் சொல்லாமல் பிறகு நீ சன்னிதானத்திற்குள்ளே சென்று துர்க்கையின் கழுத்தில் இருந்த நகையையும் மாலையையும் கழற்றினாய். இரண்டையும் அவள் கழுத்தில் அணிவித்தாய். அவள் பயந்தாள். எதற்காக என்று கேட்டாள். இது தேவிக்கு பிரியமானது என்றாய். இது ஒரு வகை வழிபாடு என்றாய். வழிபாடு செய்பவர் இருந்தால் இப்படித்தான் செய்வார் என்றாய். திடீரென்று அவளை மார்போடு அணைத்தாய். நீ ஓர் ஆடவன் என்பதனை காட்டிக்கொண்டு விட்டாய். நடைபெற்றது களவியல் திருமணம் என்று அறிந்ததும் அவள் கொதித்தாள், சீறினாள். கழுத்தில் இருந்த மாலையையும் நகையையும் கழற்றி துர்க்கையின் முகத்திலே வீசியடித்தாள். அவை போய் விழுந்ததில் காலங்காலமாக அங்கு எரிந்து கொண்டிருந்த நந்தா விளக்கு ஒன்று அணைந்தது. கேவலமான வார்த்தைகளால் உன்னை ஏசிய அவள் கொட்டும் மழையில் கோயிலை விட்டு வெளியே ஓடினாள். அவளை பிடிக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லை. ஆனால் கடைசி வரை அவள் உனக்கு கிடைக்கவில்லை. வேறு திருமணமும் இல்லாமல் அவள் கன்னியாகவே வாழ்ந்தாள். அவளை பலவந்தப்படுத்தவும் நீ விரும்பவில்லை. தன்னுடைய நகையை அவள் வீசி அடித்ததால் துர்க்கைக்கு அவள் மீது கோபம் உண்டாயிற்று. அதன் விளைவாகவே இந்த ஜென்மத்தில் அவள் உன் மனைவி பத்மாவதியாக வந்து அலட்சியப்படுத்தப்படுகிறாள் என்று நிறுத்தினார் ராஜசேகர சுவாமி. நல்லது சுவாமி, இந்த குழந்தையின் கதை என்ன என்று ஆவலோடு கேட்டார் சேரமான். யூஜியானாவிடம் குரத்தி சொன்ன அதே கதையை அப்படியே சொன்னார் ராஜசேகர சுவாமி. பவளவல்லியின் காதல் தோல்வியால் விரக்தியும் வேதனையும் முற்று காமமே தலையாக கொண்டு கடற்பயணத்தை செய்ததாகவும், மெக்காசி நாட்டு ஜீனாவை அந்த வெறியிலே அபகரிக்க விரும்பியதாகவும், அவள் கடலில் குதித்ததாகவும், கபாடபுரம் அழிந்ததாகவும், அவள் வயிற்றில் குழந்தையே யூத பெண்ணின் வயிற்றில் இருப்பதாகவும் இழை கூட பிசகாமல் அவர் சொல்லி முடித்தார். ஓடிக்கொண்டிருந்த குதிரையின் இதயத்தை விடவும் வேகமாக சேரமானின் இதயம் அடித்து கொண்டது. இதற்கு என்ன சுவாமி பரிகாரம் என்று பரிதாபமாக கேட்டார்.
கடந்த காலம் எதிர்காலம் இரண்டையும் சொல்வது என் பழக்கமே தவிர பரிகாரம் சொல்வது என் பழக்கமல்ல என்றார். எனக்காக சொல்லுங்களேன் என்று கெஞ்சினான் சேரமான். யாரை கேட்டாலும் இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரம் ஒன்றுதான். அந்த யூத பெண் பிள்ளையை ஈன்றெடுக்கும் முன்னால் அவளை இஸ்ரவேல் நாட்டிற்கு திருப்பி அனுப்பிவிடுவது ஒன்றே இதற்கு பரிகாரம் என்றார். ஐயோ சுவாமி என்றார் சேரமான். நிமிர்த்தகர் அமைதியாக, எனக்கு தெரிந்ததை சொன்னேன் என்றார். யூஜியானா, அந்த தங்க சிலையை மீண்டும் இஸ்ரவேலுக்கு அனுப்புவதா? நினைத்து பார்க்கவே முடியவில்லையே. சேரமான் கண்கள் கலங்கின. இந்த காரியத்தை நீ செய்யாவிட்டால் அழிவிலிருந்து நீ தப்பவே முடியாது என்றார் நிமிர்த்தகர். சேரமான் பதில் பேசவில்லை. எப்படியோ சேரநாடு சிதறுண்டு போவது போலவும் சேர வம்சம் திசை தப்பிப் போவது போலவும் எனக்கு தோன்றுகிறது என்றார் நிமிர்த்தகர். உனக்கு பிடிக்காத விஷயங்களை நான் சொல்லியிருந்தால் என்னை மன்னித்துவிடு என்றார். இல்லை சுவாமி, அப்படியொன்றும் இல்லை என்றான் சேரமான். பிறகு இருவருமே பேசவில்லை. ரதங்கள் திருவஞ்சை களத்திற்கு வந்து சேர்ந்தன. கலங்கிய நிலையில் இறங்கிய சேரமானை யாரும் அர்த்தத்தோடு கவனித்து பார்க்கவில்லை. பயணத்தின் களைப்போ என்றே அவரது முகவாட்டம் என்று எண்ணினார்கள். நிமிர்த்தகர் புலித்தோல் விரித்து அமர்ந்தார். அப்போது காவலர்கள் சிலர் ஒரு குரத்தியை கட்டி இழுத்து வந்தார்கள். எவ்வளவு சொல்லியும் கேளாமல் இந்த குரத்தி கோட்டை வெளியில் நுழைந்தாள் என்று சேரமானிடம் முறையிட்டார்கள். அவள் யூஜியானாவுக்கு குறி சொன்ன அதே குரத்தி. சரி சரி, அவளை விட்டுவிடுங்கள் என்றார் சேரமான். அவளை பார்த்து, ஏ குரத்தி, தர்மம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார் நிமிர்த்தகர். ஊசலாடி கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு வெளியேறினாள் குரத்தி. அத்தியாயம் 11. பிரிவினும் சுடுமோ இஸ்ரவேல். ஒரு மன்னன் சந்நியாசி ஒருவர் சொன்ன பூர்வ ஜென்ம கதைகளை நம்பி மனமூசலாடலாமா? கூடாதுதான். ஒரு யூத ஜாதி கிளி மலைநாட்டு குரத்தி சொன்ன கதையை நம்பி மனம் கலங்கலாமா? கூடாதுதான். ஆனால் சேர நாட்டின் வரலாற்றில் ஒரு புதிய வம்சத்தை அலங்கரிக்க விரும்பாத விதி அவர்களை நம்பும்படி செய்தது. கல்வி கேள்விகளில் தேர்ந்த சேரமான் பெருமாள் கண்ணீர் மல்க அரண்மனை முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்தார். உலகம் முழுதும் அவனே என்று கருதி யூத மரபுகளை கூட மாற்றிக்கொண்டு இந்து பெண்ணாக காட்சியளித்த யூஜியானா முள்ளாலே படுக்கையிட்டு அதன் மீது நெருப்பு கங்குகளை தூவி புரண்டு கொண்டிருந்தாள். எழுவாள், விழுவாள், இனி ஏது செய்வேன் என்பது போல் அழுவாள். இதயத்தால் பரம்பொருளை தொழுவாள். ஒரே இரவில் இளமையே சீர்குலைந்தது போல் அவள் காணப்பட்டாள். காட்டுவெளி கூடாரம் ஒன்றில் அந்த குரத்தியும் நாட்டுப்புற குடிசை ஒன்றில் ராஜசேகர சுவாமியும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள்.
சுண்ணாம்பிலே வெண்ணெயை கலந்த அவர்கள் அது சிவப்பாக மாறியதை அறியாமல் இல்லை. ஆனால் ஒருவருக்கொருவர் சம்பந்தமில்லாதவர்கள் போல் காணப்பட்ட அந்த இருவரும் கிளப்பிவிட்ட பூதம் யூஜியானாவின் கூந்தலை கலைத்தது, குங்குமத்தை கரைத்தது, சேரமான் பெருமாளை சித்திரவதை செய்தது. போர்க்களத்தில் புறமுதுகு காட்டாதவரும் அரசியலிலே இடிமின்னல் தோன்றும்போது அசைந்து கொடுக்காதவருமான சேரமான் பரிகாரமில்லாத ஓர் கேள்விக்குறியின் கீழ் பைத்தியக்காரன் போல் உலாவிக் கொண்டிருந்தார். பட்டத்து ராணியின் மூலம் குழந்தை பேறு இல்லாத நிலையில் இன்னொருத்தியின் மூலம் கிடைக்கப் போகும் செல்வமுமா யமனாக காட்சியளிக்க வேண்டும்? வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடவும் அவரால் முடியவில்லை. இது என்ன மூட நம்பிக்கை என்று ஒதுக்கிவிடவும் முடியவில்லை. சேர நாடும் சேர வம்சமும் திசை தப்பிப் போவது போல் தனக்கு தோன்றுவதாக ராஜசேகர சுவாமி சொன்னது பாலிலே விழுந்த பல்லி போல் அவர் மனதை குழப்பிக் கொண்டிருந்தது. நள்ளிரவு. பள்ளி கொள்வதற்காக அந்த பச்சை கிளியை அவர் தேடிப்போகும் அதே நேரம் இப்பொழுது 1000 கேள்விகளால் உருவாக்கப்பட்ட நடமாடும் பொம்மை போல் அவர் நடந்து கொண்டிருந்தார். மாறு வேடமிட்டு குதிரையிலே செல்லும் அவர் இப்போது முக்காடிட்டு ஒரு பிச்சைக்காரனைப் போல் சென்று கொண்டிருந்தார். எவ்வளவு சிக்கலுக்கும் சீர்குலைவுக்கும் பிறகு அந்த ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொண்டவர் அவர். மேகமூட்டம் கலைந்து விட்டதென்று வெளியே வந்தபோது மீண்டும் மழை வந்துவிட்டதே அவர் வாழ்க்கையில். ஊரறிய உலகறிய நேரில் வந்தே அந்த திருமகளை சந்திக்கலாம் என்றிருந்தும் தேரில் வந்த சந்நியாசி அவரை நிலை குலைய செய்து கால்நடைகளில் ஒன்றாக ஆக்கிவிட்டார். மாளிகை காவலர்கள் மன்னரை அந்த நிலையில் எதிர்பார்க்கவில்லை. வெளிக்கதவு திறக்கப்பட்டது. வாயிற்கதவும் திறக்கப்பட்டது. எண்ணெயின்றி அணையவிருந்த தீவட்டிகள் மளமளவென்று ஏற்றப்பட்டன. அரை குறை தூக்கத்தில் இருந்த அலிகள் சுறுசுறுப்படைந்தார்கள். யூஜியானாவின் பள்ளியறை கதவருகே வந்ததும் அந்த கதவை கையாலே தொட்டதும் நெற்றியாலே தட்டினார். கண்ணே என்று அழைக்கவில்லை, கண்ணீரால் அழைத்தார். கண்மூடாத அந்த காதல் பறவையோ இன்னும் என்ன துயர செய்தி என்று ஏங்கியவாறே கதவை திறந்தது. அவரை பாவல் பார்த்தாள், அவளை அவர் பார்த்தார். தேவன் வகுத்த விதி இருவரையும் பார்த்தது. நாதத்தில் கீதமாய் கீதத்தில் நாதமாய் லயமும் ஸ்ருதியுமாக கலந்துவிட்ட அவர்கள் யாழ் ஒரு பக்கமும் விரல் ஒரு பக்கமும் நிற்பது போல் சிறிது நேரம் நின்றார்கள். அவள் தலை குனிந்தபடி உள்ளே சென்றாள். அவரும் கைகளை கட்டியபடி பின்னால் சென்றார். படுக்கை அறை விளக்கை அவள் கொஞ்சம் தூண்டிவிட்டாள். அந்த அறை பிரகாசமடைந்தது.
ஆனால் அந்த நெருப்பின் ஜுவாலை அவள் உள்ளத்திலிருந்து வருவது போல் அவருக்கு தோன்றிற்று. இத்தனைக்கும் குறத்தி அவளிடத்தில் சொன்ன செய்தி அவருக்கு தெரியாது. நிமிர்த்தகர் அவரிடம் சொன்ன செய்தி அவளுக்கு தெரியாது. தூங்கவில்லையா என்று கேட்டார் சேரமான். நீங்கள் என்று கேட்டாள் அவள். இறைவன் நிரந்தரமாக தூங்கும் நேரம் எதுவென்று எனக்கு தெரிவிக்கும் வரையில் இனி எனக்கு தூக்கமில்லை என்றார். அவள் மௌனமாக இருந்தாள். சேரக்கூடாது, சேர்ந்தால் பிரியக்கூடாது என்று கேரளத்தில் ஒரு நாடோடி பாடல் உண்டு என்றார் சேரமான். அப்போதும் அவள் பேசவில்லை. ஒன்று செய்யலாமா யூஜியானா என்று திடீரென்று கேட்டார். அவள் தன்னை அறியாமல் மௌனத்தை கலைத்து என்ன என்றாள். நாம் இருவரும் இப்போதே இறந்து போய்விடலாமா என்று கேட்டார் அவர். பிரபு என்று கதறிவிட்டாள் அவள். ஒரு மணிமகுடத்துக்காக சகல சாகசங்களையும் புரிந்த ஒரு மன்னன் ஒரு காதலிக்காக, அதுவும் பட்டத்து ராணி என்ற அந்தஸ்தை பெற முடியாத ஆசை நாயகிக்காக சாவை பற்றி சிந்திக்கிறான். அது போதாதா தன் மீது அவன் கொண்டுள்ள தாளாத காதலுக்கு அடையாளம். அவன் மார்பிலே முகம் புதைத்து மழலை போல் அழுதாள் யூஜியானா. சேரமான் நினைத்தார், நிமிர்த்தகர் சொன்ன செய்தி அவளுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று. யூஜியானா நினைத்தாள், குரத்தி சொன்ன செய்தி அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று. அழுதவளை அணைத்து ஆறத் தழுவி உச்சி முகந்து இரு கைகளால் அவள் கன்னத்தை தொட்டு அவள் முகத்தை நிமிர்த்தி ஒரு கணம் பார்த்த சேரமான் தான் அவள் மார்பில் சாய்ந்து கொண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினார். ஆறா துயருக்கு அழுகைதானே பரிகாரம். அவள் அவர் தலையை கோதிக் கொடுத்தாள். சில வினாடிகளில் அவள் கரத்தை அப்புறப்படுத்திய சேரமான் பளிச்சென்று உட்புறம் அறைக்கு சென்றார். அது உணவருந்தும் அறை. உள்ளே சென்று அவர் கதவை தாளிட்டு கொண்டார். பிரபு பிரபு என்று கதவை தட்டினாள் யூஜியானா. கதவு திறக்கப்படவில்லை. தட்டினாள், கதறினாள், தட்டினாள். ஆட்களை அழைக்கலாமா என்று அளவுக்கு யூஜியானாவின் பயம் அதிகரித்தது. திடீரென்று கதவு திறக்கப்பட்டது. இரண்டு கண்ணாடி கோப்பைகளை கையில் ஏந்தியவாறே சேரமான் காட்சியளித்தார். அந்த இரண்டு கோப்பைகளிலும் இளநீர் ஊற்றப்பட்டு வழுக்கைகள் மிதந்து கொண்டிருந்தன. அவர் படுக்கையறைக்குள் நுழைந்தார். பஞ்சனையில் அமர்ந்தார். அவளையும் அமர சொன்னார். கோப்பைகளை பார்த்து என்ன இது, என்ன இது என்றாள் யூஜியானா. ஒன்றுமில்லை, இளநீர் என்று சொன்னபடியே ஒரு கோப்பையை அவள் கையில் கொடுத்தார். யூஜியானா அதை கூர்ந்து கவனித்தாள். உள்ளே அடித்தளத்தில் வைரத் துகள்கள் கிடந்தன. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.